அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது எட்டாம் வகுப்புக்குரிய கணக்கு எண்கள்ங்கிற யூனிட்டில் பயிற்சி ஒன்றில் நான்குல உள்ள பதினைந்தாவது கணக்கை பார்க்க போகிறோம். அது கொள்குறி வகை வினாக்கள்ல உள்ள கேள்வி. இப்போ பாருங்க, ஒரு நம்பர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து நான்கு மூணு ரெண்டு ஒன்று. இன் வர்க்கமூலத்தில் உள்ள இலக்கங்களின் எண்ணிக்கையானது டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நம்பரை பொறுத்த வரைக்கும் எத்தனை இலக்கங்கள் இருக்கு, வர்க்கமூலம் கண்டுபிடிச்ச பிறகு வரக்கூடிய விடை எத்தனை இலக்கங்கள் இருக்குங்கிறது தான் கேள்வி. இப்போ பாருங்க, இந்த மாதிரி கொடுத்து என்ன நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்க. எத்தனை நம்பர் இருக்குன்னு பாருங்களேன். மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது நம்பர் இருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து நான்கு மூணு ரெண்டு ஒன்று. எத்தனை நம்பர் இருக்கு எண்ணிக்கை? ஒன்பது நம்பர் இருக்கு. இது ஒற்றைப்படையில வரும் பொழுது ஒரு ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்தி எளிதாக இந்த கணக்குரிய விடையை நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் எத்தனை நம்பர் இருக்கு? ஒன்பது இருக்கு. என்ன ஃபார்முலா அப்படின்னா n plus one by two. இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி இந்த எண்ணிக்கையை வந்து நம்ம என்ன பண்றோம், கூட்டி வகுத்து போட்டோம்னா வரக்கூடிய விடை தான் இந்த கணக்குக்குரிய விடையாகும். இப்போ பாருங்க, எண்ணிக்கை எவ்வளோ இருக்கு? ஒன்பது இருக்கு. அப்ப n is equal to ஒன்பது. அப்ப இந்த இடத்துல என்ன பண்ண போறோம்? ஒன்பது பிளஸ் ஒன்று பை இரண்டு. ஒன்பது ஒன்றையும் கூட்டினால் பத்து. பத்து ரெண்டாவது வகுத்தா என்ன வரும்? ஆன்சரு ஐந்துன்னு வருது. அப்ப இந்த கணக்குக்குரிய விடை வந்து ஐந்து. இந்த கணக்குக்குரிய விடை ஐந்து ஆகும். இப்ப இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஒற்றைப்படை எண்ணாக இருந்துச்சுன்னா அந்த வர்க்கமூலத்தினுடைய இலக்கங்களுடைய எண்ணிக்கையை தான் இந்த n plus one by two அப்படிங்கிற ஃபார்முலாவை வச்சு பயன்படுத்தி நம்ம கண்டுபிடிக்கலாம். இப்ப ஆக்சுவலா இந்த நம்பருக்குரிய வர்க்கமூலம் என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்று வருது. ஆன்சர் வந்து இதுக்கு வர்க்கமூலம் எடுத்தோம்னா வரக்கூடிய விடை என்ன வருது? பதினோராயிரத்தி நூற்றி பதினொன்று. அப்ப எத்தனை இலக்கம் இருக்கு பாருங்க, ஐந்து இலக்கம் இருக்குங்களா? அப்ப இந்த ஃபார்முலாவை பொறுத்த வரைக்கும் எப்ப பயன்படுத்துறோம்? ஒற்றை எண்களாக, கூடுதல் வந்து ஒற்றை எண்களாக இருக்கும் பொழுது அப்ப இந்த n plus one by டூங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தி விடையை கண்டுபிடிக்க வேண்டும். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.